விமானத்தில் வைத்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அது தொடர்பாக அவர் பதில் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதற்கான உரிமை இருக்கிறதுங்கிறார். நேற்று இரவு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது எங்களுக்கே அதிர்ச்சியா இருக்குது, இவங்க தாக்குதல் நடத்தக்கூடாது, அது எப்படி அவங்க பண்ணலாம் என்றெல்லாம் அமெரிக்கா கேள்வி எழுப்பிய அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, பதிலடி கொடுப்பதற்கான உரிமை இஸ்ரேலுக்கு இருக்கிறது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மத்திய கிழக்கினுடைய அமைதி முன்னெடுப்புகள்ல ஒரு சிறிய பகுதி மட்டும்தான் அப்படிங்கிறார். முழு உலகமுமே 2 வருஷமா நிறுத்த முடியாம தடுமாறின ஒரு யுத்தம், 2 ஆண்டுகளாக அமெரிக்கா இஸ்ரேலால தோற்கடிக்க முடியாத ஒரு படைப்பிரிவாக அவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு சின்ன பகுதி மட்டும்தான், அவங்களுக்காக எங்களுக்கு நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா என்கிற ரீதியில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசுறது மட்டுமல்லாம நேற்றைய தினம் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் திடீர் தாக்குதல்களை காசா மீது நடத்தியது. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்ட உச்சகட்ட காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். கடுமையான மரண தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியது. அந்த தாக்குதல்களில் கிட்டத்தட்ட 35 குழந்தைகள் உட்பட 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த யுத்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய சூழல்ல கடந்த 19 நாட்களாக காசாவிலே சமாதான நிலையொன்று தோற்றம் பெற்றிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை முற்றுமுழுதாக நிறுத்தி இருக்கிறார்கள். அங்கே மற்ற அபிவிருத்தி கட்ட பணிகளுக்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மேலாக காசாவுக்குள்ள இருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளில் யாரெல்லாம் இஸ்ரேலுடைய தாக்குதல்களில் கொல்லப்பட்டாங்களோ அவர்களுடைய பாடிகளை தோண்டி எடுத்து இஸ்ரேல்கிட்ட ஒப்படைக்கக்கூடிய அந்த பணியிலையும் அவர்கள் தங்களை மும்முரமாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேல் திடீரென நேற்றிரவு என்ன பண்ணாங்கன்னா, பாலஸ்தீன அப்பாவிகள் மீது, அவர்களுடைய கூடாரங்கள் மீது, அவர்கள் தங்கியிருந்த இடங்கள் என்று பல இடங்கள் மீதும் திடீரென தாக்குதல்களை நடத்தி யுத்த நிறுத்த மீறல் ஒன்றிலே ஈடுபட்டிருந்தது. நம்ம நேற்று நள்ளிரவு நேரங்களிலேயே அது தொடர்பான உடனடியாக ஒரு பிரேக்கிங் செய்தியையும் உங்களோடு பகிர்ந்திருந்தோம். இப்படியான சூழல்ல இன்றைக்கு காசா தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள்ல காசாவினுடைய மருத்துவ நிவாரண சங்கம் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகள்ல 40% சிறுநீரக நோயாளிகள் இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளாக யுத்தத்தின் தாக்குதல்களால கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதாகி இருக்கிறாங்க என்கிற செய்திகளை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட காசாவில் 3,50,000 சிறுநீரக நோயாளிகள் மருத்துவ உதவிகள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான மருத்துவ உதவிகள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் அவங்க விடுத்திருக்கிறாங்க. பொதுவாக நமக்கு தெரியும், இந்த சிறுநீரக நோய் உள்ளவங்க, அதே மாதிரி சுகர் பேஷண்ட், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து வேறு எந்த ஒரு நோய் தொற்று ஏற்பட்டாலும் வேகமாக அதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில் இருப்பாங்க. இதையெல்லாம் சொல்லக்கூடிய காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் எங்களுக்கு அவசரமாக மருத்துவ உதவிகளை தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளை விடுத்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இஸ்ரேல் காசாவில் இருந்தும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருந்தும் நிறைய பேரை கைது பண்ணி இருக்கிறாங்க. பாலஸ்தீன அப்பாவி இப்படி கைது செய்யப்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகளில் இன்ன இன்னார் தான் கைது செய்யப்பட்டவர்கள் என்கிற வெளிப்படையான ஒரு பட்டியல் இஸ்ரேல் காட்டிக் கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் ரகசிய பட்டியல் ஒன்றையும் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ரகசியமாக யாரெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை சந்திப்பதற்கும் பார்ப்பதற்கும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் அனுமதி கேட்ட நிலையில சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திற்கு எந்த விதமான அனுமதியும் தர முடியாது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலி காட்ஸ், இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் ரகசியமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளை யாரும் பார்வையிட அனுமதிக்க முடியாது என்கிற விசேட ஆவணம் ஒன்றில் கையெழுத்திட்டு இருக்கிறார். ஏன்னா மினிஸ்டர் கையெழுத்து போட்டாருன்னா அதுக்கு பிறகு யாருமே எதுவும் பண்ண முடியாது என்கிற ரீதியில அவர்களை சந்திப்பதற்கோ அவர்களை பார்ப்பதற்கோ எந்த விதமான அனுமதியும் இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகள்ல இஸ்ரேலுடைய சிறைச்சாலைகள்ல தொடர்ச்சியான குற்றங்கள் நடைபெற்று வருகிறது, மெதுவான கொலைகள் நடைபெற்று வருகிறது. உடனடியாக கொல்லாம சிறுக சிறுக துன்புறுத்தி துன்புறுத்தி துன்புறுத்தியே கொலை செய்கிற ஒரு வதை முகாமாக இஸ்ரேலுடைய சிறைச்சாலைகள் இருந்து வருகிறது. எனவேதான் அவர்களை பார்ப்பதற்கு நாங்கள் கேட்கிறோம், அவர்களை பார்க்கவும் அனுமதிக்க மாட்டோம் என்பது உலக மகா அநியாயம் என்பதை இன்றைக்கு சர்வதேச செஞ்சிலுவை சங்கமும் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நிலையில தான் நேற்றைய தினம் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் திடீர் தாக்குதல்களை காசா மீது நடத்தியது. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்ட உச்சகட்ட காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு பல ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறார்கள். கடுமையான மரண தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியது. அந்த தாக்குதல்களில் கிட்டத்தட்ட 35 குழந்தைகள் உட்பட 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் முழுமையான ஒரு தாக்குதல் நடத்தி 100க்கும் மேற்பட்டவர்களை கொன்று குவித்ததற்கு பிறகு நாங்கள் மீண்டும் சமாதான உடன்படிக்கைக்கு திரும்புகிறோம், யுத்த நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேல் அறிவித்திருக்கிறார்கள். இதை இவங்க இந்த யுத்த நிறுத்த காலகட்டத்துக்குள்ளாக 3 தடவைகளுக்கு மேலாக இப்படி பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். நடத்திவிட்டு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, நாங்கள் யுத்த நிறுத்தத்தை கடைபிடிக்கிறோம் அப்படிம்பாங்க. அமெரிக்காவும் ஆரம்பத்தில் அப்படி செய்யக்கூடாதும்பாங்க. பிறகு அவர்கள் செய்தது சரிதான் என்று சொல்லி அவர்களும் ஆதரிப்பார்கள். அரபு நாடுகளும் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி செய்யாதீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிற விதமாகத்தான் அவர்களும் பேசுவார்கள். இன்றைக்கு காசாவினுடைய அந்த நிகழ்வுகளை அல் ஜசீரா லைவாக காட்டும் போது அங்கு பதறக்கூடிய கதறக்கூடிய மக்களுடைய காட்சிகள் அவங்க காட்டுறாங்க. அதிலெல்லாம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அரபு நாடுகள்லாம் பார்க்க மாட்டீங்களா, ஒரு சமாதான நேரத்தில் கூட இவ்வளவு அநியாயம் பண்றாங்களே, இதையெல்லாம் கேட்க மாட்டீங்களா, எங்களுக்கு இவ்வளவு அநியாயம் நடக்கிறத கேட்கறதுக்கு யாருமே இல்லையா என்று சொல்லி அரபுலக ஆட்சியாளர்களை நோக்கி பாலஸ்தீன அப்பாவிகள் கதறுகிற காட்சிகளை எல்லாம் அல் ஜசீரா ஒளிபரப்பி இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய முக்கியமான 30 பேரை இலக்கு வைத்துத்தான் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று இஸ்ரேல் சொல்லி இருக்கிறது. இது பச்சை பொய்யான ஒரு செய்தி என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர்களோ தளபதிகளோ யாருமே இலக்கு வைக்கப்படவில்லை, அவங்க எல்லாம் சேஃப்டியான இடங்கள்ல தான் இருக்கிறாங்க. எனவே எங்களை இலக்கு வைக்கிறதாக சொல்லி அப்பாவி பொதுமக்களை தான் கொன்று குவித்திருக்கிறார்கள் என்பதை திட்டவட்டமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் இன்றைக்கு சொல்லி இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைய நாளிலும் இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடத்துல அவருடைய விமானத்தில் வைத்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அது தொடர்பாக அவர் பதில் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதற்கான உரிமை இருக்கிறதுங்கிறார். நேற்று இரவு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது எங்களுக்கே அதிர்ச்சியா இருக்குது, இவங்க தாக்குதல் நடத்தக்கூடாது, அது எப்படி அவங்க பண்ணலாம் என்றெல்லாம் அமெரிக்கா கேள்வி எழுப்பிய அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, பதிலடி கொடுப்பதற்கான உரிமை இஸ்ரேலுக்கு இருக்கிறது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மத்திய கிழக்கினுடைய அமைதி முன்னெடுப்புகள்ல ஒரு சிறிய பகுதி மட்டும்தான் அப்படிங்கிறார். முழு உலகமுமே 2 வருஷமா நிறுத்த முடியாம தடுமாறின ஒரு யுத்தம், 2 ஆண்டுகளாக அமெரிக்கா இஸ்ரேலால தோற்கடிக்க முடியாத ஒரு படைப்பிரிவாக அவங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு சின்ன பகுதி மட்டும்தான், அவங்களுக்காக எங்களுக்கு நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா என்கிற ரீதியில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசுறது மட்டுமல்லாம பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சரியாக நடந்து கொள்ளாவிட்டால் அவர்கள் ஒழிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. இவர் இப்ப பேசுவாரா? நாளைக்கே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, அரசாங்கத்தை சேர்ந்த வெள்ளை மாளிகையை சேர்ந்த ஒரு அதிகாரி என்ன சொல்லுவார்னா, டொனால்ட் ட்ரம்ப் அது சொன்னது ஒரு எச்சரிக்கைக்காகத்தான், அது பெரிய மிரட்டல் அப்படி நடப்பாரு அப்படின்னலாம் அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வியாக்கியானத்தை சொல்லுவாங்க. மொத்தத்தில் இவர் சீரியஸா பேசுவார், இவர் சீரியஸ்ல இவர் காமெடியன் சொல்லி அவங்களுடைய ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா விளக்கத்தை சொல்லிட்டு போவாங்க. இதே மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒழுங்காக நடக்கலன்னு சொல்லி சொன்னா அவங்க ஒழிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி காசாவினுடைய யுத்த நிறுத்தத்துக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை, யுத்த நிறுத்தம் தொடரத்தான் செய்கிறது அப்படிங்கிறாங்க. யுத்த நிறுத்தத்தை மீறுறாங்க, அநியாயம் பண்றாங்க. அதை கண்டிக்கிறதை விட்டுவிட்டு என்ன செய்யறாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அவர் கண்டிக்கிறது மட்டுமல்லாம நாங்க ஒரு சரியான ஒப்பந்தத்தில் இருக்கிறோம், காசாவில் இஸ்ரேலுடைய ஃபோர்ஸஸ் தாக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க தற்காத்துக்கிறதுக்காகத்தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்கிறாரு. காசாவில் இஸ்ரேலி ஃபோர்ஸஸ் தாக்கப்படவும் இல்லை, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தாக்கவும் இல்லை. சர்வதேசமே என்ன சொல்லுதுன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு யுத்த நிறுத்தத்தை மீறலை என்று சொல்லும் போது டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் மீறினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஹான் யூனுஸினுடைய கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்க இருக்கக்கூடிய விடுபட்ட கட்டிடங்களை எல்லாம் வெடித்து சிதறுகிற குண்டுகளை வைத்து அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறன. ஹான் யூனுஸினுடைய பாதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பிட்ட இருக்குது, பாதி வந்து இஸ்ரேல்கிட்ட இருக்குது. எனவே இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய எந்த கட்டிடம் எல்லாம் அழிக்கப்படலையோ அந்த கட்டிடங்களை எல்லாம் அழிக்கிற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் UNRWA இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் தற்காலிக கற்றல் முகாம்களுக்கு இதுவரைக்கும் 25,000 பாலஸ்தீன குழந்தைகள் வந்து இணைந்து விட்டார்கள் என்கிற செய்திகளை சொல்லியிருக்காங்க. 2 ஆண்டுகளாக கற்றல் நடவடிக்கைகள் ரொம்ப பின்தங்கி போயிருந்த நிலையில 25,000 பேர் நேரடியாகவே கற்றல் நடவடிக்கைகளில் பங்கெடுக்கிறதுக்காக வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 லட்சம் பாலஸ்தீன குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் Online மூலமாக நாங்கள் கற்றல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தி வருகிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு UNRWA விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சமாதானத்தை கடைபிடிக்கிறார்கள். யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபடாமல் முழுவதுமாக ஒப்பந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய சூழலில் இஸ்ரேல் எப்படியாவது வம்படியாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை யுத்தத்திற்குள் இழுத்து மீண்டும் ஒரு யுத்தத்தை தொடர்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இதுவரைக்கும் காசாவுக்குள்ள தேவையான உணவுகளோ மருந்துகளோ முழுமையாக போகாத ஒரு குறைபாடும் நிலவிக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும். ஆயிஷா சிஸ்டர், முகமது பிரதர், இது எங்க வீடு இல்லை, எங்கட பொறுப்பு முடிஞ்சு. முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம். உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9,500 ரூபா சம்திங், அதுல காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார். என்ன வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக் கொள்ளுங்க. இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு.
எனக்கு நிறைய கனவு இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய காலங்கள் நான் இப்படி நினச்சின்னு இருந்தேன். எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக பழக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா? உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. துவா தான் நீங்க நிறைய செய்யணும், சரியா? அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்துல நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம். இன்னும் ஒரு 9 வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க.
அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள், ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.